நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள துரைராஜ் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இயற்கை விவசாயம் பற்றிய விழிப்புணர்வு இப்போ நம்ம மக்கள் மத்தியில நிறைய உண்டாகி இருக்கு. இதற்கு கால்நடைகள், குறிப்பா மாடுகள், ஆடுகள் அவசியம் வச்சிருக்கணும். முன்னாலெல்லாம் கிராமத்துல ஒவ்வொரு வீட்லையும் நாலு மாடு, பத்து ஆடு, பத்து கோழி இருக்கும். இப்போ இதெல்லாம் இல்லை. வீட்டுக்கு தேவையான பாலை கூட காசு கொடுத்து வாங்கிக்கலாம்னு கிராமப்புற மக்களே முடிவு பண்ணிட்டாங்க. தவறு. விவசாயம் பண்ற விவசாயிகள் கால்நடைகள் இல்லாம இருக்கலாமா? காலையில எழுந்த பெண்கள் முதல்ல செய்யற வேலை வீட்டுக்கு முன்னால சாணி கரைச்சி போடுறது. அதிலும் பசு சாணத்தை பயன்படுத்தி வாசல்ல தெளிச்சு சுத்தம் பண்ணுவாங்க. பசுவின் சாணம் கிருமி நாசினி மட்டுமல்ல, காற்றில் உள்ள விஷவாயுவையும் கட்டுப்படுத்தும் தன்மையுடையது. அணுக்கதிர் வீச்சையும் முறியடிக்கும் சக்தி படைச்சது பசுவின் சாணம். பசுசாண கரைசலை வாசல்ல தெளிக்கும் போது இரவுல பூமி வெளியிடும் தாக்கத்தையும் கட்டுப்படுத்துமா. துரைராஜ் ஐயா, உங்ககிட்ட மாடு இருக்கு. மாட்டுல பாலை கறந்து பால் கூட்டுறவு சங்கத்துல விலைக்கு ஊத்திடுவீங்க. சாணி குப்பையை சேகரம் பண்ணி மக்க வச்சு நிலத்துக்கு போட்டுடுறீங்க. நல்ல வேலை தான். அதே போல நீங்க இல்லை, உங்க வீட்டில் தெருவுல வாசல்ல சாணி கரைச்சி போட்டுடுவாங்க. இந்த மாதிரி நல்ல வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க. இதனால தீமை செய்யும் கிருமிகள் நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறது கட்டுப்படுத்தப்படுது. அதோட அந்த சாணி கரைசல் தெளிச்ச தரையில போடப்படும் அரிசி மாவு கோலத்தால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள், எறும்பு, பூச்சிகளுக்கு உணவு கிடைக்குது. இப்படி சில பல நன்மைகளை நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நாம செய்கிறோம். ஒவ்வொரு வீட்டின் வாசல் முன்பாக சாணம் கரைச்சி தெளிப்பதன் மூலம் காத்துல பரவி இருக்கும் வேண்டாத விஷ வாயுக்கள், கிருமிகள் எல்லாம் அழிந்து நாம் வாழும் சூழல் சுத்தமாக்கப்படுது. அப்ப இந்த வேலையை தொடர்ந்து செய்யலாமா வேண்டாமா? துரைராஜ் ஐயா, நீங்க கால்நடை வளர்ப்பவர் மட்டுமா, விவசாயமும் செய்பவர் தானே? வேப்பம் புண்ணாக்கு விலைக்கு வாங்கி பயன்படுத்துவீங்க. காசை கொடுத்து தரமான வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சா பரவாயில்ல, அதுலயும் கலப்படம் செய்யும் ஆட்கள் இருக்கிறாங்க. வேப்பம் புண்ணாக்கோட மண்ணு, மரத்தூள், அதுல கொஞ்சம் வேப்பெண்ணெயை கலந்து காசு பார்க்கும் ஆட்கள் நம்ம ஆட்கள். இதுக்கு மாற்றா வேப்பங்கொட்டையை வாங்கி தார் ரோட்ல மணல் அல்லது தவிட போட்டு அதுக்கு மேலே இந்த வேப்பங்கொட்டையை போட்டுட்டா மேலே போற வாகனங்கள் நல்லா அரைச்சி மாவாக்கிடும். அப்படியே அது எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி ஒரு நாள் வச்சிருந்து வயல்ல போட்டுடலாம். அல்லது யூரியா உரத்து கூட கலந்து வச்சு வயல்ல போட்டுடலாம். நல்ல பலன் நிச்சயம் உண்டு. சரி, எதுக்காக வேப்பங்கொட்டை கூட மணல் அல்லது தவிட போட சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி எழுமே. வெறும் வேப்பமுத்தை போட்டா அது மேல வாகனங்கள் போகும்போது வேப்பங்கொட்டையிலிருந்து வரும் எண்ணெய் தார் ரோட்ல போயிடும் இல்லையா? அது வீண் தானே. இந்த மணல் அல்லது தவிட ரோட்ல போட்டு அது மேல வேப்பமுத்தை போட்டா மணல் அல்லது தவிடு வேப்பெண்ணெய புடிச்சு வச்சுக்கும். இப்படி ஒரு செய்தியை உங்களை மாதிரி ஓர் அன்பர் ஒருவர் சொன்னார். நல்ல செய்திகள் யார் சொன்னாலும் கேட்டுக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.